வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை.
ஒரு இடத்துல நீங்கள் நன்மை பெற்றிருக்கும் போது, ஒரு இடத்தில் உங்கள் உடன்படிக்கை தேவனால் உண்டாயிருக்கும் போது, அந்த இடத்தில் உயர்வானாலும் தாழ்வானாலும், மரணமானாலும் ஜீவனானாலும், ஐஸ்வர்யமானாலும் வெறுமையானாலும் அந்த இடத்துல நிலைச்சிருக்கணும். அந்த இடத்துல நிலைச்சிருக்கணும். அதே சமயம் காத்திருக்கணும். அதை குறித்தான் வேதம் சொல்லுது, நீங்கள் அவரில் நிலைச்சிருந்தா அந்த நிலைத்திருப்பதினால் உனக்கு அநேக நன்மைகள் வந்து சேரும். ஆண்டவரே, நீங்க சொன்னீங்க வந்துட்டேன், நீங்க சொன்னீங்க செஞ்சுட்டேன், நீங்க காண்பிச்சீங்க போயிட்டேன். ஆனா இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டேன் ஆண்டவரே, இப்ப எல்லாமே இழந்துட்டேன் ஆண்டவரே. என்னை சுற்றிலும் ஆண்டவரே எல்லாம் மாறிதான் நிக்குதே தவிர எதுவுமே எனக்கு சாதகமாக இல்லை ஆண்டவரே. ஆனால் கர்த்தர் உன்னோடு கூட ஏற்படுத்தின உடன்படிக்கை அவர் மறக்க மாட்டார். ரூத்தோடு கூட தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கி இருந்தது. இந்த வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் என்ன பண்ணுவார்? உனக்கு கொடுப்பார். என்ன அந்த செய்கை? காத்திருப்பது, நிலைத்திருப்பது, தேவ சமூகத்தில் எதையுமே யோசிக்காம என் கர்த்தர் எனக்கா இருக்கிறார் என்கிற நம்பிக்கை. Praise the Lord. Hallelujah.